நிறைய பேர் யோகி பாபுலாம் கூட இருக்கிறாருல்ல, அவரு கூட விஷ் பண்ணலையா?
ஆ
ஏதாவது படத்தை இது பண்ணலையா?
இல்லை இல்லை சார், அதான் எல்லாத்துக்குமே எல்லார்த்தையும் கூப்பிட்டது சார், எல்லார்த்தையும் பேசுனது, எல்லார்த்தையும் இன்வைட் பண்ணது.
ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்களா?
பட் அதுக்கப்புறம் முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அப்போ ஃபோன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் எடுக்கிறதில்ல, மெசேஜ் ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் ரிப்ளை பண்ணுறதில்ல, அதுக்கு அப்படியே விட்டுறாங்க.
நான் சமீபத்தில் ஆடியோ லான்ச் வந்து யோகி பாபு சொன்னார், என்னை படத்துக்கு கூப்பிட்றாங்க, ஆனால் பாதி சம்பளம் தான் தராங்க, மீதி பேர் சம்பளமே தரல, நிறைய Payment நிற்குதுன்றார்.
ஆ
ஒரு நீங்களும் Payment
யோகி பாபு பொறுத்த வரைக்கும் சார், நான் நான் இதாக சொல்ல, அவரை பொறுத்த வரைக்கும் மொத்த பணமும் பேமெண்ட்டும் வந் கொடுத்தா தான் வந்து வருவார், ஷூட்டிங்கே வருவார். இப்போ நம்ம இன்னைக்கு இன்னைக்கு ஷூட்டுனா இன்னைக்கு நேற்று பணம் வாங்குறதில்ல. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு நாள் அவரை கமிட் பண்ண பண்ணுறோன்னா அஞ்சு நாள் பணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேமெண்ட்டாக அவருக்கு கொடுத்துடணும். இப்போ வந்து மூ ரெண்டு நாள், இப்போ நம்ம சப்போஸ் ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபான்னு வச்சிங்களேன், இப்போ வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தா தான் ரெண்டு நாள் வருவார். அதுக்கப்புறம் வந்து முப்பது லட்ச ரூபா பேலன்ஸு மீதி பணத்தை கொடுத்தா தான் அடுத்த மூணு நாள் வந்து படத்தை வருவார். அவருக்கு கொடுக்க வேண்டிய படம் ஷூட்டிங் அன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா பேட்டா இருக்கும் பார்த்தீங்களா, பேட்டா மட்டும்தான் அன்னைக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு பேக்கப் நடக்குதுன்னா மதியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து வாங்கிடுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா நடிகரோட பணங்கள் வந்து ப்ரொடியூசர் கிட்ட எக்காரணத்து கொண்டும் எனக்கு தெரிஞ்சு இருக்காது. இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகர் படமும் பணமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யாரோட சப்போர்ட்டும் கிடைக்கல.
இல்லை.